ஸ்ரீ குருபியோ நமஹ. தொட்டில் பழக்கம்னு சொல்லுவாங்க. ஆறில் வளையாதது அறுபதில் வளையுமான்னு கேட்பாங்க. அதே போல தான் இந்த formative years up to the age of 8 years வச்சுக்கோங்களேன், அதில் நம்ம என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அதுதான் கடைசி வரைக்கும் வரப்போகுது. அதுக்காக தான் இந்த டைனி டாட்ஸ். ரெண்டு விதமான மனநிலை இருக்குங்க. ஆங்கிலத்தில் growth mindset, fixed mindset சொல்லுவாங்க. ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் கேரல் ட்வெக் என்பவர் ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணார். ரெண்டு விதமான மைண்ட் செட் இருக்கிறது. ஒன்று ஆக்கப்பூர்வமான ஒரு மைண்ட் செட், அதுதான் growth mindset. இரண்டாவது என்னால் ஒன்றுமே முடியாது என்று சொல்லக்கூடிய ஃபிக்ஸட் மைண்ட் செட். இந்த சின்ன வயசிலிருந்து ப்ரீகேஜியிலிருந்தே அந்த growth mind செட்டை நம்ம வளர்க்கணும். இப்போ என்ன நடக்குது யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய வகுப்பு இருக்குது, அதில் ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க, அதில் மார்க் வாங்கலை, என்ன மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிறாங்க? ஒரு 99 வாங்குறாங்க, 100 வாங்கலை, மனம் முடிஞ்சு போயிடுறாங்க. ஒரு ஐஐடியில் சீட் கிடைக்கல, ஒரு நீட்டில் கிடைக்கல, அவ்வளோதான், என்னால் ஒன்றுமே முடியாதுன்னு இருந்தீங்களா இல்லையா? எதனாலன்னா சிறு வயதிலிருந்தே அந்த growth mind செட்டை அவங்களுக்கு வளர்க்கலை. இந்த பாயிண்ட் மாத்திரம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த growth mind set வளர்க்கக்கூடிய குழந்தைகள் மிஸ்டேக்ஸ் ஆர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நினைப்பாங்க. ஆமாம், நான் தவறு செஞ்சேன், அந்த தப்பு நடந்து போச்சு, ஆனால் அது வந்து ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டு நான் வளருவேன். இரண்டாவது, setbacks are part of learning process. அதாவது இந்த தவறிலிருந்து, இந்த ஃபெயிலிருந்து நான் என்ன கற்றுக்கொண்டேன், what's my learning point today. கீழே விழுந்துடுறா, சரி எழுந்த உடனே எதனால் நான் விழுந்தேன்? இல்லை ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிடுறா, எதனால் இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணேன்? That is point number 2. Point number 3, intelligence can be developed. அதாவது எனக்கு இருக்கக்கூடிய புத்திசாலித்தனம் கொஞ்சம் தான். No, I can improve, I can improve my vocabulary, I can improve my mark, I can improve my intelligence என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை. நாலாவது, they embrace challenges. அது ஒரு போட்டி நடக்குதுன்னா போய் கலந்துக்கணும். கஷ்டமான போட்டியை நான் இன்னும் அதிகமாக கலந்துப்பேன். இந்த மாதிரி வளர்க்கக்கூடிய குழந்தைகள் தான் பிற்காலத்தில் பெரிய பெரிய சேலஞ்ச், ஆல் இண்டியா லெவலில் நான் சேலஞ்ச் பண்ணுவேன் அப்படின்னு வருவாங்க. அஞ்சாவது, ஓப்பன் டு ஃபீட்பேக். ஒரு விமர்சனம் பண்ணால் அது எடுத்துக்கணுமா வேணாமா? ஆமாம், எழுது நல்லா இல்லை, எடுத்துக்க மாட்டேன்னா. ஆமாம், நீ இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கணும், எடுத்துக்க மாட்டேன்னா. ஸோ ஃபீட்பேக், விமர்சனங்களை ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கொள்ளுதல். ஆறாவது, focus on process and not on result. அதாவது ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறோம், நான் கஷ்டப்பட்டு படித்தேன், அதுதான் முக்கியம். நான் படித்த ரிசல்ட் வரல, அதனால் படிக்க மாட்டேன். நோ. ஸோ ப்ராசஸில் நம்ம ஃபோக்கஸாக இருக்குமா அல்லது ரிசல்ட்டில் நம்ம ஃபோக்கஸாக இருக்குமா? ஒரு பள்ளிக்கூடத்தில் ஸ்போர்ட்ஸ் டே வருது, எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் கலந்துக்கணும். நான் ஃபஸ்ட் ரேங்க் வந்தால் தான், இல்லை கோல்டு மெடல் வாங்கினா தான் நான் கலந்துப்பேன், என்னை விட அவங்கெல்லாம் வேகமாக ஓடுவாங்க, நான் மாட்டேன். நோ, அவங்க வேகமாக ஓடி ப்ரைஸ் வாங்கட்டும், நான் வேகமாக ஓடி கற்றுப்பேன் என்ன நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை. ஏழாவது, be inspired by other success. மற்றவர்கள் வெற்றி பெற்றால் அவங்கள பார்த்து நான் கற்றுக்கணும், நான் மோட்டிவேட் ஆகணும், பொறாமப்படக்கூடாது. ஆக இந்த 7 growth mindset we are developing சின்ன வயசுலேருந்தே. எங்களுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எக்ஸசைஸும் இதை நோக்கி இருக்கும். ஆக நமது குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் வளர்த்தாதான் பிற்காலத்தில் அவங்க ஒரு பெரிய நிலைக்கு வர முடியும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
Vishwaksena. It is not just an institution, it is an experience. For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, 9566205555, Vishwaksena Global Senior Secondary School, 87545 30170, Vishwaksena Arts and Science College for Women, 86680 56635, Vishwaksena College of Education, B.Ed, 9444058844, Polivakkam, Tiruvallur. Vishwaksena Tiny Tots, 85318 11111, Poonga Nagar, Tiruvallur.